வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கை நாடாளுமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விவாதங்கள், அங்கு எடுத்து வைக்கப்படுகின்ற கருத்துகள், இவைகள் அனைத்தையுமே மக்கள் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில், இலங்கை ஆட்சியாளர்கள் தமிழர் சார்ந்த விடயங்களில் அதிதீவிர கவனத்தை செலுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற பதிவுகளும் இப்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக சிறைச்சாலைகளிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் விடுதலை செய்வதற்கான களங்களை நோக்கிய ஒரு நகர்வை இந்த அரசாங்கம் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற செய்தி வருகிறது. அதுபோல தமிழர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டத்தின் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கான களங்களை இந்த அரசாங்கம் இனி கையில் எடுக்காது என்கின்ற உறுதியை இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்தியும் வருகிறது. இந்த இரண்டு செய்தியும் உண்மைதானா? உண்மையிலே இந்த அரசாங்கம் தமிழர் விடயத்தில் ஒரு அதிதீவிர கவனத்தை எடுத்து செயல்படுத்துவதற்கான களத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறதா? இங்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி அல்லது பலராலும் சொல்லப்படுகின்ற செய்தி, தற்பொழுது மலையக தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரிவு தமிழர்களையும் மையப்படுத்தி அவர்களுடைய வாழ்வியலில் ஒரு அடுத்த கட்ட நகர்வை கொண்டு செல்வதற்கான களத்தை நோக்கிய ஒரு விவாதம் எடுக்கப்பட்டது என்றும், உலக வங்கியோடு இணைந்து அதற்கான களங்களை உருவாக்குவதற்கு இந்த வங்கி இந்த அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி பேசப்படுகிறது. இந்த செய்தி மனதிற்குள் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய செய்தியாக இருக்கக்கூடிய அதே வேளையில், சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள், விசாரணை என்கின்ற போர்வையில் அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் சந்தேகத்தின் பேரில் அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், இவர்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் திணிக்கப்பட்டு இவர்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான விடிவு வேண்டும் என்பதை மையப்படுத்தி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பலவிதமான போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள், நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். ஆனால் கோத்தபய RAJABAKSHE, மகிந்த RAJABAKSHE ஆட்சி காலத்தில் இதை குறித்த எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கான களம் உருவாக்கப்படவில்லை என்பதுதான் நிஜம். அதன் பின்பு வந்த ரணில் கூட அதற்கான முயற்சிகளை எடுப்பதாக அறிவித்தார் என்கின்ற செய்திதான் சொல்லப்பட்டது. ரணில் இன்னொரு கருத்தையும் பதிவிட்டிருந்தார். ஒரு வருடத்திற்குள் தமிழர் பிரச்சனைக்கு முற்று முழுவதுமாக தீர்வை கண்டுவிடுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் ஆட்சி பீடத்தில் இருந்து இறங்குவது வரை தமிழர்களுக்கான எந்த தீர்வையும் அவர் எடுக்கவில்லை என்பது நாம் அறிந்து கொண்ட ஒரு விடயம். எனவே சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தை சார்ந்த தமிழ் சொந்தங்கள் எப்பொழுது அவர்களுக்கு விடிவு கிடைக்கும் என்கின்ற ஒரு களம் எல்லோருடைய மனதிலுமே இருந்தது. சர்வதேச சமூகங்களை சார்ந்தவர்களை சந்திக்கின்ற போதும் தமிழ் சொந்தங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் இது ஒரு பிரதான கருத்தாக இருந்தது. எங்கள் உறவுகள் சிறைச்சாலைக்குள் சிக்குண்டு இருக்கிறார்கள், அவர்களை மீட்டெடுப்பதற்கான களங்களை நோக்கி நாங்கள் விரைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் செவி மடம் எடுத்து அதற்கான முடிவுகளை செய்ததா என்றால் இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே இருந்து கொண்டு இருந்தன. இந்த சூழலில்தான் பாதுகாப்பு அமைச்சர் இப்பொழுது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் சிறைச்சாலைக்குள் குற்றமற்றவர்களாகவும் விசாரணை என்கின்ற போர்வையில் அழைத்து செல்லப்பட்டு சிறைச்சாலையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய விடயங்களை குறித்து ஆய்வு செய்து அவர்களை விடுதலை செய்வதற்கான களங்களை நாங்கள் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். சட்ட வல்லுநர்களை மையப்படுத்தி அதற்கான களம் எடுக்கப்படும். எடுத்து சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் வெளியே வருவதற்கான களங்களை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்கின்ற ஒரு கருத்தை உறுதிபட கூறியிருக்கிறார்கள். இது ஒரு உண்மையிலே ஒரு மிக மிக ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. எந்த ஊடகங்களும் இதற்கு ஒரு பிரதான களத்தை கொடுத்திருக்கிறதா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது எந்த ஊடகங்களும் இதை பிரதானமாக பேசவில்லை. பல ஊடகங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன பேசினார் என்பதற்கு முதன்மை கொடுப்பதைத்தான் அவர்கள் பெரும் களமாக எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். அதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்னொரு சந்தோஷமான விடயம் என்னவென்றால், தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் ஜனாதிபதியை சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். அப்படி ஜனாதிபதியை சந்திக்க சென்ற பொழுது தமிழர் சார்ந்த விடயங்கள் பல விடயங்களை குறித்து பேசப்பட்டது என்கின்ற செய்தி இப்பொழுது வந்திருக்கிறது. அப்பொழுது பேசப்பட்ட விடயத்தில் தமிழர்கள் மீது திணிக்கப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டம், இந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுது எழும்பிய எதிர்ப்புகளும் அதன் பின்பு அவை ஒரு நிரந்தர சட்டமாக கொண்டு வந்த அந்த காலகட்டத்திலும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டது தமிழ் சமூகம்தான். 2009ற்கு பின்பு ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தை அழித்துவிட வேண்டும் என்கின்ற வெறியில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒன்றும் அறியாத அப்பாவிகள் மீதும் திணிக்கப்பட்டது என்பதுதான் அந்த தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் களம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்து. எனவே தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் இதை குறித்து ஜனாதிபதியோடு ஒரு கலந்தாய்வு செய்திருக்கிறார்கள்.
அதற்கு ஜனாதிபதி கூடிய விரைவில் அதற்கான முடிவை நாங்கள் கையில் எடுப்போம், இனிமேல் பயங்கரவாத தடை சட்டம் எச்சூழலிலும் யார் மீதும் திணிக்கப்படுவதற்கான ஒரு களத்தை அது கையில் எடுக்காது என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை பலகாலமாக எழும்பிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது அது தமிழர்கள் மீது திணிக்கப்படாது என்கின்ற வார்த்தை ஒரு ஆறுதலான வார்த்தையாகத்தான் இருக்கின்றது. அதுபோல இனவாதத்தை தூண்டக்கூடிய செயல்பாடுகளில் யார் ஈடுபட்டாலும் அவர்கள் மீது நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டதாகவும் செய்திகள் வருகின்றது. தற்பொழுது கூட மஹிந்த RAJABAKSHE கட்சியை சார்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இனவாதத்தை தூண்டக்கூடிய வகையில் நடைபெறாத முன்பு நடந்த செய்திகளை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு இப்பொழுது நடந்த செய்தி போல உருவகப்படுத்தி இலங்கைக்குள் ஒரு இனவாத மோதலை உருவாக்குவதற்கு முயற்சித்தார் என்கின்ற அடிப்படையில்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது தொடர்ச்சியாக இதுபோன்ற கைதுகள் நடைபெறுவதற்கான களங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை பார்க்க முடிகின்றது. முன்பெல்லாம் தமிழர்கள் மத்தியில் மட்டும்தான் இதுபோன்ற கைதுகள் நடைபெற்று கொண்டு இருந்தன. இப்பொழுது தென்னிலங்கையை சார்ந்தவர்கள் மீதும் இனவாதத்தை உருவாக்குகிறார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி கைதுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அரசாங்கத்திற்கு உண்மை தெரிந்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. பெரும்பாலானவர்கள் அனுரா அவர்களுடைய ஆட்சி முறைமைகளை இப்பொழுது வரவேற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு அனுரா அவர்களுடைய ஆட்சி களங்கள் தமிழர்களுக்கு சார்புடைய ஒரு களமாக மாறுமா என்கின்ற எதிர்பார்ப்பு தான் அதில் இருக்கிறது. அது நிறைவேற்றப்படுமா, தமிழர்களுக்கான தீர்வு கிட்டுமா என்கின்ற விடயங்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த அரசாங்கம் அதை நிவர்த்தி செய்யும் என்கின்ற நம்பிக்கையும் பலர் மனதில் எழும்பி இருக்கிறது. அது நடைபெறுமா என்பது காலத்தை பொறுத்துதான் என்பது நம்மளுடைய பதிவாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.